கலக்குவேன் கலக்குவேன் கட்டாங்கட்டி கலக்குவேன் குளோர்னா போட்டு கலக்குவேன்றாங்க போட்டு துருப்புவேன் பாரு. ஏ என்னடா எத்தனை இடம் கலக்கின எங்களுக்கு தம்பி உயரம் உயரம் அது உயரம் இது உயரம் வந்து கதை தள்ளி கொண்டு நிற்கிறீர்கள். டேய் பேர் நிலம் கலக்கி எறிஞ்சு விட்றேன். அடா வாளி அவன் இரவல் வாளியடா. இந்த வாளி இல்லையண்டா அப்புறம் அது என்ன உயரம் உயரம் அண்ணா என்ன கலக்குவாம் நேரம் போச்சுதாப்பா. அங்கே எல்லாம் எடுத்து கொண்டு வாரன். ஆ அது என்ன பெரிய இது, நாங்கள் இத்தனை உயரத்தை ஏறி போட்டுருக்கிறோம். அது வாளி எல்லாத்தையும் எடுத்து போய் மொட்டை எடுத்து கரையாவிட அண்ணா.
ராஜா வந்துட்டிய.
ஓ ஓ கலக்குவோம் கலக்குவோம் எல்லாம் கலக்கிண்டாக்கு எங்க இந்த குது பெரிய டேங்கா கிடக்கு கலக்கித்தான் மிச்சம் எல்லா அலுவலும் பார்க்குறது. சரி எடு எடுப்போம் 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 எல்லாம் எடுத்து வை.
நெல் வார நெல் வார.
சைக்கிளை கொண்டு கரையா விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொண்டு போவோம். வாரேன்னு
பொடியன் வலிக்கிற போறான் ஜெயிக்கிற குறு- குறுக்க விடாத.
வாரன் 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 ஓகே வாரன் வாரேன் வாரேன் ரைட்.
உங்களை விடு இரும்பு போல.
இப்போ என்னண்டா முதலாவது நான் ஏற போகிறேன் சரிதானே? ஏறினாத்தான் எனக்கு எல்லாம் நிம்மதி.
குளோரின் கொண்டு வந்தா நீ?
என்ன குளோர் கிணறு கலக்கிறதும் காராசு குளோரை நான் வேண்டி போட்டு அப்புறம் எனக்கு என்ன சம்பளம்?
இல்லையடா நீ யார்ட்டையும் கொ- கொண்டு வருவதானே அதான் கேட்டேன் நான்.
ஓ அவங்களும் இப்போ குளோரின் முந்தி மாதிரி தாரையில் எல்லாம் ஒரு இந்த அளவு தான் குளோரின்.
போற இடங்கள்ல. ஆ, நில் வாரன்.
நாங்கள் போட்டு பொச்சோடா போட்டு வாங்கிக்கிறதா.
அதை தான் சொரியாத நில் வாரன்.
ஓ ஓ விடா கட்டம் எடுப்போம் போயக்க மாட்டாம்பிறது எங்கேப்பா குளோரின் குளோரின் தரான் போல பாவி சும்மா எல்லாத்தையும் தண்டுவாங்க. எங்க உள்ள போட்டான் நான் ஏறுவோம் முதல். ஆ என்ன உயரமாப்பா இதெல்லாம் ஒரு உயரமா? நாங்கள் எத்தனை அடிக்கிறார்? ஓ நடுக்கம்தான் என்றாலும் பரவாயில்ல மெது மெதுவா போ. நான் எத்தனை அடி உயரம் ஏறின எங்களுக்கு என்ற கடவுளே விழுந்துதாண்டா கதை முடிஞ்சு. அப்பா ம் கீழே போனாதான் சரி. ம் வாலிய வைப்போம். இந்த கோதாரி நினைக்கிற கால் தளம் போட்டு முழுத்தி போடும் போல அண்டறியாத வால். அப்பா என்னடா பிளாட்டிலும் பிடிக்க இடம் இல்லை கடவுளே காலை முழுகி போட்டது. ஆ அப்போ தலையா சுத்துதாப்பா. ஏன்டா இது நீ கலக்குறான்டா மனுஷர் ரெண்டு பிடிக்கண்டு கலக்குற.
எங்க வந்துட்டிய? இங்கடா.
ஓ
உங்களை நாங்கள் வந்து பெரிய உங்களுக்கு தானடா இப்ப புரியும் உங்களுக்கு. எங்களுக்கு அந்த நேரத்துல வேற கை கால்கள் எல்லாம் நின்று நாங்கள் குளிச்சோம், குத்து கரணம் அடிச்சோம், எல்லாம் செய்து கலக்கி கிழக்கி நாங்கள் இருந்து நாங்கள் இப்ப உங்களை வந்து நாங்கள் பின்னால முன்னால வால் பிடிக்க வேண்டியா கிடக்கும். அதுக்குள்ள அதுக்குள்ள ஒரு தண்ணிகள் தர வேணும், சாப்பாடுகள் தர வேணும். ஒரு அடிக்கு ரேட்டு பேசினோம் இப்ப. ஒரு அடிக்கு நூறு, ரெண்டு அடிக்கு நூறு, மூன்று அடிக்கு நூறு ரேட்டு பேசினோம் இப்ப. எங்களுக்கு வந்து பேசி கொண்டிருக்கிறோம் நாங்கள் அந்த நேரத்துல. அடி உள்ள அந்த குளோரினை கொண்டு வாருங்க. இதுக்கு கிடாக்கியா ஒரு வாரன் இங்க இப்ப வந்தவன் அடி இதுல ஆனையில உங்களுக்கு நீ சொறி தேய்ச்சி கொண்டிருப்பான். இந்த சாமானுகளை வழியில வச்சு விட்டுறாத. இங்க கிடக்கிறதுக்கு கொண்டு போய் அங்க வித்து போடுவான், அங்க கிடக்கிறத கொண்டு இங்க விற்பான். போன முறை ஆச்சிய குளோரினை கொண்டு தான் இங்க எனக்கு கலக்கி போட்டு போனவன். ஆஹ் ஊத்தவாளி குணங்கள் எல்லாம் இருக்குது. அப்ப உங்களை வாசலோட வச்சிருக்கவனும் என்ன ஆகிறது? வேலியல் வளவு கிடக்கிறபடியே வளவுக்கோ கூட்டி கொண்டு வர வேண்டியா கிடக்கு உங்களை. அடே எங்க நிக்கிற தம்பி? ஆ வேற
ஓ
இங்க நான் சொன்னான் நில்லடா, நான் வாரன் வாரன் எங்க நிக்கிற? ஆ இங்க வா.
அண்ணா இங்க வார், அண்ணா இங்க வார், அண்ணா அண்ணா இங்க வார், என்ன இங்க வேற அண்ணா மேல வேறனப்பா.
எங்கடா?
அப்பா ஓ இங்க நிக்கிறேன், இங்க வேறப்பா, மேல வேறப்பா.
தம்பியா எங்கடா நிக்கிற?
இப்ப கவட்டுங்க தலையா மேல அண்ணா அந்த மேல வேற தலைக்கன கிணறு கிணறு இறக்கம் நான் தொட்டி தான் தேங்க கலவு கலக்குன்ற.
எங்கடா? நான் எல்லாம் நான் உள்ள ஓடாது என்று
ஏ இதுல ராவன கீழே ரெண்டு தடை விட்டுக்குன்றத.
நில்வார.
அப்பா அழைக்குது. இவனோட கத்தி மனுஷருக்கு சீவன் போயிரும் கலக்கி முடிச்சாக்கிறேன்.
அடே எங்கடா நிக்கிறார்? ஆ
இங்க ஏறிட்டன்.
இதுல என்ன ரங்கடா? ஏப்பா ரங்கு,
இல்ல இல்ல நான் இங்க ஏறிட்டேன்.
ஏப்பா ரங்கு, கூல ரங்கு, ஏப்பா ரங்கப்பா, கீழ ரங்கப்பா, இந்த ஏப்பா ரங்கு, கீழ ரங்கு,
இல்லப்பா இல்ல குளோர்னா போடு.
ஏப்பா கீழ ரங்கு, கீழ ரங்கு,
இல்ல நான் இறங்க மாட்டேன்,
ஏப்பா கீழ ரங்கப்பா, கீழ ரங்கினா தான் நான் உனக்கு குளோரின் தருவேன்.
நீ குளோர்னா போடு.
கீழ ரங்கப்பா.
இல்லையாப்பா.
ஐயோ எனக்கு தொண்டை நோவுது. ஏப்பா கீழ ரங்கு,
சரிப்பா சரிப்பா
கீழ ரங்கினா தான் நான் உனக்கு குளோரின் தருவேன்.
சரி சரி குளோர்னா தாப்பா
கீழ வா, கீழ வா, இந்தா கொண்டு போ.
தாப்பா.
கீழ ரங்கப்பா, கீழ ரங்கினா தான் நான் உனக்கு குளோரின் தருவேன்.
சரிப்பா.
ஐயோ சரிப்பா, கீழ ரங்கினா தான் குளோரின் தருவேன்.
தொட்டி கழுவி தாரங்குவன், தொட்டி கழுவி தாரங்குவன்.
கீழ ரங்கினா தான் குளோரின் தருவேன்.
சரிப்பா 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 ஓப்பா சரிப்பா.
ரங்கு கீழே, கீழ ரங்கு, நீ கீழ ரங்கு, ரங்கப்பா கீழே.
ரங்கப்பா ஐயோ ஐயோ நீ விழுந்து விழுந்தா அவளையில் வரிஞ்சு கட்டி கொண்டு வந்துடுவாள். அப்புறம் ஏற்கனவே நாப்பத்தொண்டு.
இந்த குளோர்னா வச்சு கலக்கி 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 எத்தனை நான் கலக்கிறேன். இதை போட்டுத்தானேப்பா எங்களுக்கு இந்த நிலைமை. ரக்கா மேலா அடிக்கிறதானே போய் கிடக்குற அங்க. என்ன கேட்டால்னா கல்ல செல்ல ஒழுங்கா தேங்காய் கழுவி எல்லாம் குடிக்கணும் தண்ணிங்க. சீ, இவ்வளோ அவரிய தேங்காய் கட்டியாது உண்டு பிள்ளைகள். ஏன்னா வெளிநாட்டுல பாடுபட்டு எல்லாம் செய்து தர நீ என்னடாண்டா கிடந்த கிடையில கிடந்து கொண்டு சப்புறதும் ஏன்னா வீடு சப்பத்தி எறிகிறதும் வெத்திரியா சப்பி துப்புறதும் உலகம் வாச்சுதரா வாழ்க்கை.
இல்லடா வாரன் குளோரி ரெண்டு கொண்டு வாரன்.
ஆ வேற ஏ எத்தனை கப்புறா எங்கேயா பயலாம் திறந்து
விழுந்து போடாத புறா உனக்கு நான் சில வழி கேளாது. நான்
நல்லா சிலாவளிச்சானி.
மறிஞ்சு கட்டி கொண்டு வந்து நிற்பாள டேங்கில நீ தானே ஏற்று நீ நீயே சில வழி என்று
ஆ சரி போடமா மோட்டரை போடு. நகரி மரியாதையும் இல்லை.
நெல் வார
நீ வயதுக்கு மூத்தரைன்ற மரியாதை இருந்தா நீ ஒரு அஞ்சு எட்டு பேரே இல்லையே. போடுறா மோட்டர ஐயா போடண்ண போடண்ண போடுற போடுற.
என்ன வாடா வாடா வரு வார
அது மேல நிக்கல வார்த்தைகள் கொஞ்சம் அப்படி இப்படித்தான் வரும். நிப்பாட்டு ஐயா நிப்பாட்டப்பா.
போடுறா வாரன் இப்பதான் போறேன்.